வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷி. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்களா? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் கும்புற சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். பாருங்க, மழை கொட்டி கொண்டே இருக்குது. இப்போ காலையில் ஒரு 8:50 இருக்கும். அவரை கொண்டு போய் ஸ்கூல் நர்சரி விட்டுட்டு இப்போ நடந்து நான் பாக்கடியால் போய் கொண்டு இருக்கிறேன். வீட்டை போய் நீங்கள் மத்தியானம் சமைச்சு நைட் சாப்பாடு செய்துட்டு பிறகு வந்து அகலினை கூப்பிடணும், பிறகு வேலைக்கும் போகணும். இன்றைக்கு முழுக்க திங்கட்கிழமை உங்களோட என்ன செய்ய போகிறோன்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுக்க போகிறேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம். பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சிட்டு ஜக்கெட்டை பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சு தான் இப்போ வந்து நிற்கிறேன் வீட்டை. கடவுளே, நான் நேர்ந்து கொண்டு போகிறேன். நான் அகலினை கூட்டின்னு போய்க்கல, கடவுளே மழை தூரக்கூடாது மழை தூரக்கூடாதுன்னு சொல்லி நேர்ந்து கொண்டு போனான். கடவுளே, என்ன மழை தூர இல்லை, சும்மா அப்படி மப்பு மத்தாரம் தான் இருந்தது. அகலினை கொண்டு போய் விட்டுட்டு ஸ்கூல்லேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு 2 to 3 5 minute நடந்துருப்பேன். நடந்து வேற திடீரென்று கொட்டிச்சுது சிறுண்டு எப்படின்னு பாருங்க. அதான் சொல்லிட்டு வந்தோம், சுருமான சுருமான கொண்டு கொண்டு போனோன்னா சுருமான் என் பிள்ளைய நினைக்காம ஸ்கூல் கூட்டிகிட்டு போயிட்டாருன்னு சொல்லியாண்டு. ஓகே, இப்போ எல்லாத்தையும் நாங்கள் மாற்றிட்டு இப்போ கொஞ்சம் நான் ஒரு டீ ஒன்று போட்டு குடிக்க போகிறேன். குடிச்சிட்டு சமைக்க துவங்குவோம். குயிக்கான 3 ஹவர்ஸ் தான் இருக்குது. 3 ஹவர்ஸுக்குள்ளே அப்புறம் சமைச்சு வச்சுட்டு தான் திருப்பி அகலினா கூட்ட போகணும். அவங்க சமைப்போம். முடிஞ்சால் மத்தியானம் சமைச்சு போட்டு பிறகு அகலினா குடிக்கணும் வந்துட்டு நைட்டுக்கு இடியப்பத்தை அவிச்சு வச்சுட்டு வேலைக்கு போக முடியும் யோசிக்கிறேன். வாங்க சமைப்போம். வீடே அமைதியாக இருக்குது. நான் மட்டும்தான் வீட்டை இருக்கிறேன். இவரும் ஒர்க் போயிட்டார், அகலியன் நர்சரி போயிட்டார். வீடே அமைதியாக இருக்குது. வந்து நான் கொஞ்சம் எடிட் பண்ண வேண்டியிருந்தது, கொஞ்சம் வீடியோ இருந்தது. சிக்கன் வடை செய்த நான் நேற்று, அப்போ அதில் வீடியோ இருந்தது. அதை இப்போ எடிட் பண்ணி இப்போ அப்லோட் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ எடுக்க வலிக்கிறேன். டக் டக்குன்னு டைம் போயிட்டு 10:15 ஆகிட்டு டைம். நண்டு எடுத்து வச்சிருக்கேன். நண்டு கறியும் வச்சு சீலா மீன் இருக்கல்லோ, வஞ்சிர மீன் சொல்லுவாங்க, சீலா மீன், அதுவும் ஒரு 5 முறி எடுத்து வச்சுக்க. நான் அதையும் பொரிப்போம் என்று சொல்லிட்டு நண்டு குழம்பையும் வச்சு சீலா மீனை உப்பு தூளெல்லாம் போட்டு வைப்பேன். பொரிக்க டைம் இருந்தால் பொரிப்போம், இல்லை நண்டு குழம்பை வச்சுட்டு நான் கூட்ட போகணும். இவர் 11:30க்கு வேலை முடியும் என்றவர் 11:45 அகலியன் எடுக்கணும். நான் போய் நிற்பேன். போய் இவரும் வேற டைம் சரியாக இவர் லேட்டாக ரஃபிக் ஆகிட்டுதுன்னா அப்புறம் நாங்கள் டைமுக்கு போகணும் நம்ம வேற கூப்பிட்றதுக்கு. அப்போ குயிக்காக ஒரு நண்டு குழம்பை வச்சுட்டு ரைஸையும் போட்டு போவோம். வந்து மீனை பொரிப்போம் யோசிக்கிறேன், பார்ப்போம் எப்படின்ட்டு. டைம் எப்படி போகுதுன்னு தெரியல. எங்கோ குயிக்காக வாங்க சமைப்பேன்.
பாருங்கோ, எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் விட்டு கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாம் பொரிய போட்டுட்டு வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போட இல்லை. ஏற்கனவே நான் ஒரு நண்டு குழம்பு வீடியோ, நிறைய வீடியோக்கள் நண்டு குழம்பு வீடியோ போட்டுருக்கேன் இந்த சேனலில். அது லிங்க் எல்லாம் ஸ்க்ரீன் பாக்ஸில் தாரேன், பாருங்க. அது குயிக்காக வைக்க போகிறேன். அப்போ டக் டக் டக்குன்னு வைக்க போகிறேன். இப்போ இதெல்லாம் வதங்கி வர தக்காளி பழமெல்லாம் போட்டு நண்டை போட்டு பிரட்ட போகிறேன். வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கி கொண்டு வரைக்குள்ளேயே இந்த சும்மா 20 நிமிடமாக குத்தி வச்ச பூடையும் போட்டு அதுக்குள்ளே போட்டு வதக்குறேன். அப்போ தான் கொஞ்சம் வாசமாக இருக்கும். இப்போவே நல்ல வாசமாக இருக்குது. வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகெல்லாம், கருவேப்பிலை எல்லாம் இப்போ இதுவும் சேர்ந்து நல்லா ரொம்ப வாசமாக இருக்குது. தக்காளி பழத்தை போடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டாரு. இப்போ வெட்டி வச்ச தக்காளி பழம் அதுவும் நல்லா வதங்கணும். அப்போதான் நண்டு போட்டு பிரட்டு நண்டு ஒரு டேஸ்ட் கொடுப்பாரு. தக்காளி பழமும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும் தக்காளி பழம். நிறைய தக்காளி பழம். நான் 2 பெரிய வெங்காயம் வெட்டினால் இது ஒரு எங்கட எந்த நான் எங்கள் கார்டனுக்குள்ளே போட்ட தக்காளி பழம் இதெல்லாம் சின்ன சின்ன தக்காளி பழங்கள். மற்றது ஒரு பெரிய தக்காளி பழம் வெட்டினால் அதுகளும் சேர்ந்து நல்லா அந்த எண்ணெயில் நல்லா மசிஞ்சு வதங்கினாத்தான் கறியும் டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ எவ்வளோத்துக்கு வதங்குதோ அவ்வளோ அவ்வளோத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக நண்டு குழம்பு வரும். நல்லா கூட்டு கறியாக வரும். தக்காளி பழம் நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டாரு. இப்போ நான் எடுத்து வச்ச நண்டை இதுக்குள்ளே போட்டு அப்படியே இந்த எண்ணெயில் கொஞ்சம் பிரட்டிட்டு தான் நான் தூள் போட போகிறேன். நல்லா வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். இது நீலாக்காளி நண்டு. எல்லா நண்டையும் அப்படியே எண்ணெயில் போட்டு கொஞ்சம் பிரட்டிட்டு உப்பு தூள் எல்லாம் போட்டு மறுபடியும் பிரட்ட போகிறேன். கொஞ்சம் எண்ணெயில் நண்டு கொஞ்சம் வதங்கினா அப்புறம் நீங்கள் குழம்பு வச்சு பாருங்க. சொல்லி டேஸ்ட்டுன்னா கத்திரிக்காய் போட்டும் பையங்க செமையாக இருக்கும். கத்திரிக்காய் போட்டு கத்திரிக்காய் பிரட்டலுக்கு அப்படியே நண்டு பிரண்டு அப்படியே சேர்ந்து ஒரு கூட்டுக்கறியாக வரவும் ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கும். அந்த சோப்பு கலர்லாம் மாறும் மாறும். நாங்கள் எண்ணெயில் போட்டு பிரட்டினா அப்புறம் நண்டை ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 2-3 மினிட் இந்த எண்ணெயில் பிரலட்டும். நாங்கள் தூளும் உப்பும் போடுவோம். எண்ணெயில் நண்டு பிரண்டா பிறகு நான் கொஞ்சம் உப்பு தேவையான அளவு, நண்டுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள், இது வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். கடைசியாக மிளகுத்தூள் போடுவோம். அப்பதான் டேஸ்டாக இருக்கும் நண்டு இறக்கி வரைக்குள்ள. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி. நண்டு எப்போவுமே கொஞ்சம் உரைப்பாக வச்சா தான் செம்ம டேஸ்டாக இருக்கும். நல்ல தடிமன் வாய்க்கு நண்டு வச்சு சாப்பிடுவோம். இப்போ கொஞ்சம் குளிர் இருந்தால் ரெண்டு ஃபுல்லாக நல்ல மழை, தடிமனம் வைக்கக்கூடும். அப்போ அதனால் நண்டு நல்லா நல்லா மிளகுத்தூள், நல்லா உரைக்கத்தூள் எல்லாம் போட்டு வைக்க செமையாக இருக்கும். எல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நேரம் விடுவோம். இந்த தூளெல்லாம் மசாலாலாம் போட எண்ணெயில் விட்டுட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி விட்டு பழப்புளி விட்டு இறக்கினா சரி, நண்டு குழம்பு ரெடி. அந்த எண்ணெயில் பிரட்டி போட்டு கொஞ்சம் நல்லா மூடி விடுவோம். இங்கால மீனுக்கு பாருங்க, உப்பு தூள் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். நல்லா ஊறட்டும். நாங்கள் அகலின் எடுத்துட்டு வந்துட்டு பொரிப்போம். நண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இப்போ இதை நான் அப்படியே மூடி விட போகிறேன். கொதிச்சு அவியட்டும். அவிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் பழப்புளி விடுவோம். வாவ், என்ன வாசம்! பழப்புளியெல்லாம் விட்டுட்டுனுங்கோ. இப்போ மிளகுத்தூள் ஒரு சொட்டா மிளகுத்தூள் போடுவோம். மலைச்சாரெல்லாம் ஒரு மிளகுத்தூள் கண் மட்டுக்கு தான் போடுறேன். அதை மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு இறக்க போகிறேன். உப்பு புளியெல்லாம் டேஸ்ட் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பாருங்க கறியை கொஞ்சம் வத்த விடுவோம். வத்த விட்டு இறக்குவோம். ஒரு ஹாப்பி நியூஸ், இவர் கால் பண்ணினாரு, அகலியனை தான் போய் ஏற்றிட்டு வரணுண்டு. அப்போ நான் மீனை கையோட பறிக்கணும் தான் வச்சுட்டு இப்போ எண்ணெய் விட்டு மீனை பறிக்க போகிறேன். இங்கால ரைஸ் போட்டுட்டேன். இடியப்பம் வைக்க போகிறேன். அகலியனை இவர் போய் கூட்டிக் கொண்டு வரட்டும். இடியப்பம் வைப்பம் வந்து வழி கேட்டுட்டு நான் அரிசி மாவும் வேற கொஞ்சம் தான் கிடக்குது. அவிச்சமா துப்புரவுக்கு முடிஞ்சுது. போத்தில் இல்லை இதில் போட்டு வச்சது, என்ன சொல்கிறது, இதை போத்துன்னு சொல்லிட்டேன், வாளியில் போட்டு வச்சது. இப்போ நான் தமிழ் கடையில் போயிட்டு அன்றைக்கு அவிச்சமா அரிசி மா எல்லாம் வாங்கிட்டு வந்தது இருக்குது. அவிச்ச கோதுமை மாவும் பாரம்பரிய முறைப்படி ஊற வைத்து கையால் இடித்து வறுத்த அரிசி மா ரெண்டுமே இருக்குது. ரெண்டையும் போட்டு வைக்க போகிறேன். நான் இப்படி தானுங்க தமிழ் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறது. என்ன நான் இருக்குது அவுட் ஆஃப் லண்டன்லாம். அப்போ வாங்க இயலாது, கஷ்டம். தமிழ் கடைக்கு போய்க்கலாம் வாங்க முடியும் எல்லாமே. இப்போ வாங்கி வந்து வச்சுறது. இதை இப்போ நாங்கள் வாளிகளை போட்டு இடியப்பத்தை வைக்க வலிக்கிடுவோம். மீன் சீலா மீனையும் பொரிய போட்டுட்டேன். கறி நல்லா வத்திட்டாரு. அங்கால மீனை பாருங்க பொரிக்கிறாரு. கறி நல்லா வத்திட்டாரு. இப்போ கறி இறக்கிட்டு இந்த அடுப்புலையே நான் இடியப்பத்துக்கு அவிக்கிறதுக்கு தண்ணி கொதிக்க வைக்க போகிறேன். இடியப்பத்துக்கு மா எடுத்துட்டேன். நான் எப்போவுமே அவிச்ச மாவும் அரிசி மாவும் கலந்து தான் இடியப்பத்துக்கு அவிக்கிறேன். அவிச்ச கோதுமை மா அரிசி மா மூண்டும் சிவப்பரிசி மா கலந்து தான் இடியப்பம் அவிக்கிறேன். நான் 1.5 கப்பு அரிசி மா போட்டுனேன்டா 1 கப்பு அவிச்ச கோதுமை மா போடுவேன். என்னென்னா கொஞ்சம் அரிசி மாவு நல்லா கூட இருந்தால் சத்து தானே உடம்புக்கு. அப்போ அதனால் அப்படி போடுறேன். உப்பெல்லாம் போட்டு இப்போ கலந்துட்டேன். தண்ணியை கொதிய வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் தண்ணியை கொஞ்ச நேரம் விட்டுட்டு தான் அதுக்கு பிறகு இடியப்பம் குழைக்கிறேன். இப்போ தண்ணி கொதிய வச்சு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ தண்ணியை ஊற்றி குழைக்க போகிறோம் இடியப்பத்தை. சுடு தண்ணி நல்லா குழைச்சி அந்த புளிகிற பதத்துக்கு வர்ற அளவுக்கு சுடுதண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி குழைக்கணும் இடியப்பம். எனக்கு இது என் மாமி சொல்லி தந்தது இடியப்பம். அம்மாவோட இருக்கிற எனக்கு இடியப்பம் குழைக்க தெரியாது. மாமி வீட்டை போய் தான் இடியப்பம் குழைக்க பழகினான். இதை நல்லா குழைச்செடுப்போம். நான் இங்கே இப்போ குளிருக்கு கொஞ்சம் ஓகே இருக்கும். கவனமாக பார்த்து குழைச்செடுக்கணும். இல்லை சாஃப்டாக குழைச்செடுக்கணும். ஸ்கூலாலேயும் வருவார் மகன். நான் குழைச்சி எடுக்க பாருங்க, அந்த சட்டியில் ஒட்டாது, அப்படி குழைச்சி எடுக்கணும். பாருங்க, இடியப்பம் அப்படி சாஃப்டாக குழைச்சி எடுத்துட்டேன். இப்போ நீ புளிய போகிறேன். இந்த தண்ணியும் கையோட கொதிய வச்சுட்டேன். அப்படியே நீ புளிஞ்சிட்டு அப்படியே வச்சு வச்சு நீ இறக்கிறதான் வேலை. இடியப்பத்தை புளிவான். ஸ்கூலால் வாரார் என்னுடைய மகன். என்ன ரெண்டு பேரும் ஹலோ ஹலோ போத். என்னது? Wow, Haribo heart Haribo. Wow, யார் தந்தது பிள்ளைக்கு? டீச்சரா? அன்னைக்கு ஸ்டார் வாங்கினீங்களா? No star today.
Where's
ஏன் வாங்கல? டீச்சர் தெரியலையா ஸ்டார் பிள்ளைக்கு? ஆ, கலட்டுங்க ஜாக்கெட்டை.
நாளைக்கு PE இல்லையா? நார்மல் யூனிஃபார்ம். நாளைக்கு ஃபோட்டோ டே, ஃபோட்டோ டே.
என்னண்டு?
நாளைக்கு நார்மல் யூனிஃபார்ம்.
நார்மல் ஜாக்கெட் எங்க வைக்கணும்? Jacket, jacket, take the jacket, give to mummy, give to mummy. Thank you. ம், இடியப்பம் அவிய வச்சுட்டேன். இடியப்பம் வாவ் அவிஞ்சிட்டாரு. ரக்க போகிறேன். அங்கே இடியப்பத்துக்கு சொதி, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், கருவேப்பிலை, பூடு, மஞ்சள், தேசி புளி எல்லாம் மட்டும் அவிய விட்டுருக்கிறேன். நீ தேங்காய் பால் விட்டுட்டு ரக்கிறதான் சொதியின வேலை. சொதிக்கு தேங்காய் பால் விட்டுட்டேன் பாருங்க, நல்லா கட்டி தேங்காய் பால். ஒரு ரெண்டு கொதி கொதிக்க சொதி இறக்க. சரி, சொதி இங்கே பாருங்க, இடியப்பத்தை பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக, நல்லா சாஃப்டாக எப்படி இருக்கு பாருங்க. இடியப்பம் சாஃப்டாக அவிஞ்சிருக்கிறாரு. இப்படி நான் எல்லா இடியப்பத்தையும் அவிச்செடுக்க போகிறேன்.
என்ன வேலை செய்திருக்கான்னு பாருங்க. என்னுடைய லிப்டிக்கை எடுத்து இங்கே பாருங்க. கையெல்லாம் கை அம்மா சமைக்க நீங்க இது.
கை
எஸ், ஒரு மாதிரி சமைச்சு முடிச்சிட்டேன் பாருங்க. பால் சொதி, நண்டு குழம்பு, நல்ல மெது மெதுவான இடியப்பம், இதில் வல்லார சம்பளங்கோ இதுக்குள்ள தெரியுதோ தெரியல, வல்லார சம்பல், மீன் பொரியல். நான் எனக்கு சாப்பாடை கொடுத்துட்டு எப்படி கொஞ்சம் சூடாக இருக்குதான் திறந்து விட்டுக்கேன். பிறகு நைட்டில் சாப்பிட்றத வைக்கன்னா வேர்த்து போயிடுமென்று கொஞ்சம் நேரம் விட்டுருக்கிறேன். இப்போ இனி எனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு வெகு வலிக்கணும். இப்போ டைம் 1 மணி ஆயிடுச்சுது. ஓகே, இப்போ சரியாக நேரம் இரவு 12:30. இப்போ எனக்கு வேலை முடிஞ்சது, வீட்டை போக போகிறேன். இன்றைக்கி நான் காலையில் இருந்து 9 மணியில் இருந்து இரவு 12:30 மட்டும் என்ன செய்வேன் ஒரு நாளைக்குன்னு தான் இந்த வீடியோ எடுத்தேன். இப்படி தான் எனக்கு இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரும் சந்திக்கிறேன். நான் உங்கள் Kaushi. Thank you all, bye bye. எனக்கு எப்போவுமே Monday, Tuesday, Thursday and Sunday இப்படி தான் இருக்கும் நாள். பிஸியாக தான் இருக்கும். Okay, thank you, bye. சொல்ல மறந்துட்டு நான் இப்போ வீட்டை போகிறேன். Okay, bye.